சூன்ய திதிகளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நடத்தக்கூடாது என்பதுதான். அந்த நாளிலே சூன்ய thithi என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருந்தால் நிச்சயமாக அந்த நாளிலே நீங்கள் சுப நிகழ்ச்சியை நடத்த முடியாது. ஆனால் இதிலே விதி விலக்கு என்பதெல்லாம் உண்டு. இந்த விதி யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொன்னால் சௌரமான அடிப்படையிலே திதிகளை நிர்ணயிப்பவர்களுக்கு. சௌரமான அடிப்படை என்று சொன்னால் சூரியனினுடைய சுழற்சியை கொண்டு மாதத்தினை கணக்கிடுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் இந்த விதியானது பொருந்தும். சாந்திரமான சம்பிரதாயத்தினை அனுசரிப்பவர்களுக்கு, சாந்திரமானம் என்று சொன்னால் சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்டு மாதங்களை கணக்கிடுகிறார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த பஞ்சாங்கத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு சூன்ய thithi என்ற ஒரு விஷயமே இருக்காது. மற்றவர்களுக்கு சௌரமான பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதிகளில்தான் இந்த சூரிய சுழற்சியின் அடிப்படையிலே வரக்கூடிய பஞ்சாங்கத்தினை பின்பற்றுகிறார்கள். இந்த பஞ்சாங்கத்தினை பின்பற்றுபவர்கள் சூன்ய திதிகளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது.